சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அடுத்த சர்க்கம் ரொம்ப எளிமையா இருக்கும், அதனால போவோம். பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இதுவரைக்கும் ஐம்பத்தி ஏழு பேர் பார்த்தாச்சு. இன்னைக்கு அவ்வளவு வேகம் போயிருச்சு. சின்ன சின்ன வரலாறு தானே. இப்ப ஐம்பத்தி எட்டு. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். யாரு சார் பக்தராய் பணிவார்கள்னா நம்ம தான். கவலையே படாதீங்க, நம்ம தான். பக்தியோட யாரெல்லாம் கும்பிடுகிறார்களோ அவ்வளவு பேருக்கு நான் அடியேன். எந்த காலத்துல? எந்த காலத்திலையும். யாதானும் இவ்வுடம்பால் செய்வினைகள் ஏறு உயர்த்தார் பாதார விந்தத்தின் பாலாக. இந்த உடம்புனால என்ன பணி பண்ணினாலும் அது அடியார்களுக்கு ஆண்டவனுக்கு இருக்கட்டும் என்று பக்தியோடு பணி செய்யக்கூடியவர்கள். காதார் வெண் குலையவர்க்காம் பணி செய்வார் கருக்குழியில் போதார்கள். அவர்கள் ஒரு காலம் அடுத்த பிறவி அடைய மாட்டார்கள். கடவுளிடத்திலே முழு பக்தி வேணும். இந்த கொஞ்ச நஞ்ச பக்தி எல்லாம் இருக்கப்படாது, முழுக்க பக்தி. பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட ஒருத்தன் வந்தான்.
எனக்கு கடவுளை காட்டுவீங்களான்னு கேட்டான். அவன் சாதாரணப்பட்ட ஆளு, விவேகானந்தர் இல்ல. காட்டுறேன்னு கூட்டிக்கிட்டு போயிட்டார். ஒரு குளத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டார். குளத்துல இறங்குன்னார். இறங்கினா இவரும் கூடவே போனார். கழுத்தாளம் தண்ணி போயிட்டார். கப்புன்னு புடிச்சு உள்ள அமுக்கி விட்டார். அவனுக்கு எப்படி இருக்கும்? கழுத்தாளம் தண்ணியில புடிச்சு உள்ள அமுக்கினா மூச்சு முட்டுது. ஐயாண்ணா அப்பாண்ணா அப்படின்னா இப்படின்னா முட்டுனா மோதுனா இவரை தள்ளி விட்டு வெளியில வந்துட்டான். அப்பா நல்ல வேளை தப்பிச்சேன். மேலே ஏறிட்டான். இவர் பின்னாலே வந்தார். சாமி ஏன் உள்ள அமுக்கு நீங்க? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன். கடவுளை காட்ட சொன்னீல்ல? ஆமா. நான் கடவுளை காட்ட சொன்னனா கடவுள்கிட்ட அனுப்பி வைக்க சொன்னனா? ஏன் என்ன அமுக்கு நீங்க போட்டு? இந்த உள்ள அழுத்தின பொழுது வெளியில வரணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்ட. இப்படி தள்ளி அப்படி தள்ளி முட்டி மோதி வெளியே வந்தில்ல. கடவுளை பார்க்கணும்னு அவ்வளவு பக்தி வந்துட்டா கடவுள் அவரா வந்து காட்சி கொடுப்பார். வராதே. அது எங்க வரும்? உயிர் பொழைக்கிறதுக்கு என்ன பாடுபடுவான்? தட்டி கஷ்டப்பட்டு வெளியில வந்தில்ல, ஆண்டவனை பார்க்கணும்னு அவ்வளவு நினைச்சின்னா கடவுள் உனக்கு காட்சி கொடுப்பார். நமக்கு அதெல்லாம் கிடையாதே. அதான் பக்தி. சங்கரனை சார்ந்த கதை கேட்பவர்கள் பக்தர்கள். கடவுளை பத்தி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்க பாருங்க, பக்தர்கள். கண்ணீரின் பெருந்தாரை மாசிலா நீர் அளித்து இருக்கக்கூடியவர்கள் பக்தர்கள். கண்ணீர் கொட்டுமா, மார்புல இருக்கிற திருநீர் அழிஞ்சிருமா. மார்பார பொலி கண்ணீர் மலைவாரும் திருவடிவு திருநாவுக்கரசர். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும், இமைக்கிற போது கூட மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராங்குணமிக்கார். கடவுளை தவிர வேற சிந்தனை கிடையாது. எப்பவும் சிவா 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 சிவநாமத்தை சொல்லக்கூடியவர்கள். தேவகோட்டையில ஒரு செட்டியார், முருகா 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 முருகா. தைப்பூசம் வரப்போகுது பதினேழாம் தேதி. முருகா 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 இருபத்தி நாலு மணி நேரமும் புண்ணியவானுக்கு முருகா தான். கடைசியில சாக போறார். கண்ணப்ப செட்டியார்னு பேரு. நல்ல திருப்பணிகள் நிறைய பண்ணவர், நல்ல வசதியா இருந்தார். சாக போற பொழுது ஒரு அறையில கொண்டு போட்டாங்க, படுத்திருக்கார். இப்படி பார்க்கிறார், நினைவு இருக்கு. கடைசி நேரம் மயில் வந்துருச்சு, முருகா அப்படின்னார், முடிஞ்சு வச்சு.
நமக்கு என்ன மயிலா வரும்? நமக்கு எரும மாடு தான் வரும். எரும மாடு வரப்படாது, மயில் வரணும். யமன் வரக்கூடாது, முருகன் வரணும். அதுதான் பிரார்த்தனை. கடவுள்கிட்ட பிரார்த்தனை அப்படி செய்யணும். கார்மாமிசை காலன்வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். யமன் வரக்கூடாது, முருகா நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும். கண்ணப்ப செட்டியாருன்னு பேர். அதுதான் பக்தி. அப்பத்தான் பக்தியை டெஸ்ட் பண்ணலாம். நான் பக்தனா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப என்ன பக்தன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் சாகிற பொழுது எப்படி சாகிறேன்னு பார்த்தா தான் நான் பக்தனா இல்லையான்னு தெரியும். முருகான்னு அப்படியே விழுந்தா பக்தன். ஆறு மாசம் கடந்து ஏழு மாசம் கடந்து இருக்கவன்லாம் கஷ்டப்பட்டு என்னடா அப்படி ஆயிப்போச்சு, செத்தா தேவலியே, இந்த ஆள் இந்த பாடுபடுத்துறாரு, அப்ப என்ன அர்த்தம்? பக்தனா நடிச்சிருக்கே என்ன அர்த்தம்? அதான் அதான். ஆனா நடிக்கிறதுல பக்தனா நடிச்ச கூட பரவாயில்ல, அது வேற விஷயம், இன்னொரு நாளைக்கு அதை பார்ப்போம். இதுதான் பக்தி. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். அடுத்தது பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். வேற யாரையும் பாடக்கூடாது, கடவுளைத்தான் பாடணும். தென் தமிழும் வடமொழியும் தேசிகமும் பேசுவன மன்றினடை நடம்புரியும் வள்ளல். தமிழ்ல பாடினாலும் சரி, சமஸ்கிருதத்துல பாடினாலும் சரி, கடவுளைத்தான் பாடணும், உணர்வோடு பாடணும். அவர்களுக்கு பெருமான் வந்து காட்சி கொடுப்பார். பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். மூணாவது, சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். உடம்புல ஆறு புள்ளி இருக்கு. முதுகுத்தண்டுல ஆறு புள்ளி இருக்கு. கீழே இருக்கிற புள்ளிக்கு மூலாதாரம்னு பேரு. இந்த ஜலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு கீழே, மலம் போற பாதைக்கு அரை இன்ச்சு மேலே, அந்த இடத்துக்கு மூலாதாரம்னு பேரு. அது ஒரு புள்ளி. எல்லாம் முதுகுத்தண்டுல பிடிக்கணும். அடுத்தாப்புல ஜலம் போகுது பாருங்க, அதுக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி, அதுக்கு சுவாதிஷ்டானம்னு பேரு. இந்த கொப்பூல் இருக்குல்ல, கொப்பூலுக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி, அதுக்கு மணிபூரகம்னு பேர். இந்த ஹார்ட் இதயம் இருக்குல்ல, இதுக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி, அதுக்கு அநாகதம்னு பேரு. இந்த கழுத்து இந்த இடம் ஆன்னா உள்ள ஒரு நாக்கு தொங்குறது தெரியும், இந்த இடம், இதுக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி விசுத்தி. இந்த புருவ மத்திய ஸ்தானம், இதுக்கு நேர முதுகுத்தண்டுல உள்ள புள்ளி ஆக்ஞை. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, ஆறு புள்ளி. உள்ள ஒரு அக்னி இருக்கு மூலாதாரத்துல. அந்த அக்னி அங்கிருந்து புறப்படும் பிராணாயாமத்தினாலே. அந்த அக்னி புறப்பட்டு இந்த ஆறு இடத்துலையும் மண்டகப்படி ஆகும். கோயில்ல சாமி புறப்பட்டு மண்டகப்படி பண்றீங்கல்ல, இதுதான் சாமி. வெளியில இருக்கிறது பொம்மை, இதுதான் உண்மை. இதுக்கு அடையாளம் அது. நம்ம அதிலே நின்னு போனோமே தவிர இதுக்கு வர மாட்டோம்ட்டான். மூலாதாரத்தின் மூன்றழுகனலை காலால் எழுப்புங்கருத்தறிவித்து ஔவையார் மூலாதாரத்தை அக்னிய கிளப்புறோம். அதுதான் சார் கோயில்ல கொடிமரம். கொடிமரம் எதுங்கிறீங்க? முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டுல முப்பத்தி மூணு நரம்பு, கொடிமரத்துல முப்பத்தி மூணு ரவுண்டு. கொடிமரத்துல கொடி ஏறிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? முதுகுத்தண்டுல இருந்து அக்னி புறப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதான் சாமிக்கு திருவிழா. ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த இடத்துல சாமிக்கு தீபாராதனை பண்றீங்கல்ல, மண்டகப்படி பண்றீங்கல்ல, இந்த ஆறு இடத்துலையும் அந்த அக்னி வருதான். மேல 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 வந்து இந்த புருவ மத்திய ஸ்தானத்துக்கு அக்னி வர்ற பொழுது இங்க இருக்கிற அமுதம் அப்படியே உருகுமா, உருகி மூலாதாரத்துல பாயுமா, உடம்புல உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்ல அது சேருமா. அந்த உடம்புக்கு அழிவே கிடையாதான். திருமூலர் திருமந்திரம். இவாளுக்குத்தான் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்னு பேர். சித்தம்னா என்ன? யோக சாஸ்திரத்திலே சித்தம் என்பது அழுத்தமாய் நினைக்கக்கூடிய மனம். எங்கிருந்து புறப்படுது? அங்கிருந்து. இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, அட்டாங்க யோகம் சொல்றார் திருமூலர். அந்த யோக பாதையிலே இப்படி வந்து புருவ மத்திய ஸ்தானத்துக்கு வந்துட்டா ஒரு ஒரு அமுதம் பாயும். இப்படி இருக்கவங்களுக்கு சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்னு பேர். நாமெல்லாம் பக்தர்கள், சித்தர்கள் இல்லை. பக்தர்கள் பரவாயில்ல, சித்து ரொம்ப பெரிய வேலை. அவர்கள் சித்தர்கள். திருவாரூர்னா என்ன? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? திருவாரூர்ல பிறந்தா அவருக்கு நான் அடிமை அப்படின்னு பாடிவிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு ஒரு உள்ளர்த்தம் இருக்கு, நான் சொல்லணும். உடம்புல ஆறு ஆதாரம் சொன்னா, மூலாதாரம்னு ஒண்ணு சொன்னா ஆரம்பத்துல, அதுதான் திருவாரூர். மூலாதாரம் திருவாரூர். அந்த சுவாதிஷ்டானம் சொன்னா அதுதான் திருவானைக்காவல். இந்த கொப்பூலுக்கு நேர சொன்னல மணிபூரகம், அதுதான் திருவண்ணாமலை. இந்த அநாகதஸ்தானம் இதுக்கு நேர சொன்னது சிதம்பரம். இங்கேயும் டிக் டிக்னு ஒன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். சிதம்பரத்திலையும் பெருமான் ஆடிக்கிட்டே இருப்பாரு. இந்த அடிப்பு நின்னா சுத்தி இருக்கவன் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவான். அந்த ஆட்டை நின்னா உலகம் நின்னு போயிரும். இது சிதம்பரம். இந்த இந்த இடம் சொன்ன விசுத்தின்னு இது காளகஸ்தி. இந்த பூர்வ மத்திய ஸ்தானம் காசி. இந்த உச்சந்தலை அதுதான் கைலாசம். அதுக்கு மேல பன்னெண்டு அங்குலம் அதுதான் மதுரை துவாதசாந்த தலம்.
திருவாரூர் எங்கே? மூலாதாரம். திருவாரூர் பிறந்தார்கள்னா என்ன அர்த்தம்? மூலாதாரத்து அக்னியை யாரெல்லாம் எழுப்புகிறார்களோ அவர்கள் திருவாரூரில் பிறந்தார்கள். அந்த அக்னியை எழுப்பக்கூடிய பரம ஞானிகளுக்கு நான் அடிமை. ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், திருவாரூர் மேல ரொம்ப பக்தி அவருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் பண்ணது. அந்த காலத்திலே அடியார்கள் நிறைய பேர் இருந்த ஊர் திருவாரூர். தேவாசிரியன் மண்டபம். அதனாலே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். பெண்ணாச்சு பக்தராய் பணிவார்கள் அடியார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். அறுபத்தோரு பேர் ஆச்சு. அறுபத்தி ரெண்டு. முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். அது யாரு முப்போதும் திருமேனி தீண்டுவார்? நம்ம கோயில்ல உள்ள சைவ சிவாச்சாரியார்கள். காலம்பர சாமியை தொட்டு அர்ச்சனை அபிஷேகம் ரொம்ப கொடுத்து வைக்கணும். ரொம்ப நாள் தவம் பண்ணாதான் கோயில்ல அர்ச்சகரா வரலாம். இல்லைன்னா பக்கத்துல போக முடியுமா? முப்போதும் திருமேனி. காலையில தொட்டு அபிஷேகம், மத்தியானம் தொட்டு அபிஷேகம், ராத்திரி தொட்டு அபிஷேகம். மாத்வ சம்பிரதாயத்திலே சில ஆஞ்சநேயர்கள் கோயில் கட்டியிருப்பாங்க. ஆஞ்சநேயர் வால்ல மணி இருக்கும். வியாசர் வியாசராஜர் உண்டாக்கின கோயில் அதெல்லாம். மத்துவர்கள் காலையில தொட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சாமியை தொட மாட்டாங்க, நாளைக்குத்தான் தொடுவாங்க. இன்னைக்கும் பல ஆஞ்சநேயர் கோயில் அப்படி இருக்கு. சிவாச்சாரியார்கள் மூணு வேளையும் தொட்டு பூஜை பண்றாங்க. சிவபிரான் ஆதி சைவன். சிவபெருமானுக்கு அஞ்சு முகம். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம். அஞ்சு முகத்திலே இருந்து அஞ்சு ரிஷிகள் வந்தார்கள். அகஸ்தியர், கௌதமர், பரத்வாஜர், காசிபர், கௌசிகர். அஞ்சு பேர் வந்தார்கள். அஞ்சு ரிஷிகள்ல இருந்தும் பிராமணர்கள் வந்தார்கள். அதனாலதான் கோத்திரம், காசிப கோத்திரம், கௌசிக கோத்திரம், அப்படி அஞ்சு. இந்த அஞ்சு பேர் இருக்கார்களே, இந்த அஞ்சு பேரை வச்சுதான் மத்தது போறா. அப்படி வந்த பெருமக்கள் மூணு வேளையும் திருமேனி தீண்டக்கூடியவர்கள். அழகான வரி பாருங்க. அப்போதைக்கப்போது ஆர்வமிகும் அன்பினராய் முப்போதும் திருமேனி தீண்டுவார். கடவுளுக்கு அபிஷேகம் பண்ற பொழுது அழுத்துக்கப்படாது. என்ன நேத்தி நம்ம தான் பண்ணோம், இன்னைக்கு நம்ம தான் பண்ணோம், ஒரு நாளைக்கு மூணு வேளை. கடவுள் கொஞ்சம் அப்பப்ப மாறியா இருப்பாரு, அவர் அது மாதிரி தான் நமக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில் அபிஷேகம் பண்ற பொழுது இருந்த மகிழ்ச்சியை விட மத்தியான அபிஷேகம் பண்ற பொழுது மகிழ்ச்சி அதிகமா இருக்கணுமா? அது எப்படி இருக்கும்? நம்ம குழந்தைய குளிப்பாட்டுறோம் இல்ல, நேற்று குளிப்பாட்டுற பொழுது இருந்த சந்தோஷத்தை விட இன்னைக்கு பயலுக்கு வயிறு ஒரு சுத்து பெருத்து இருக்கு, சந்தோஷமா இருக்குல்ல.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அப்படியா. அப்போதைக்கப்போது ஆர்வமிகும் அன்பினராய் முப்போதும் திருமேனி தீண்டுவார். முப்போதுன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை. அப்படி மட்டுமில்ல, போன காலம், இந்த காலம், வருங்காலம், மூணு காலத்திலையும் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு நான் அடிமை. அடுத்தது முழு நீரு பூசிய முனிவர்க்கு மடியேன். உடம்புல திருநீரு பதினாறு இடத்துல பூசணும். விவரம் இல்லாதவன் உடம்பு பூரா பூசுவேன். பதினாறு இடம் எடுத்து உச்சந்தலையில வைக்கணும். நம்பர் ஒன். நெத்தியில பூசணும் ரெண்டு, நெஞ்சில ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இந்த தோள்பட்டை கிட்ட இந்த இடத்துல, முழங்கைக்கு மேல, மணிக்கட்டுக்கு மேல, இங்க மூணு, இங்க மூணு, எண்ணிக்கங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏழு பத்து, ரெண்டு விழாவிலையும் ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு தோள்பட்டையில ரெண்டு பதினாலு, ரெண்டு முழங்கால்ல ரெண்டு பதினாறு. இது பூரா தண்ணி சேர்ற இடம். இங்க விபூதியை பூசியாச்சுன்னா தண்ணியை உறிஞ்சிவிடும், ஜலதோஷமும் வராது, ஒண்ணும் வராது. குளிச்ச உடனே விபூதி தண்ணியில, எந்த தண்ணியில குளிச்சியோ அதே தண்ணியில குழைச்சு பூசிட்டா ஒரு நோயும் வராது. நாங்க பல ஊருக்கு போயிட்டு இருக்கோம், பச்சை தண்ணியில தான் குளிக்கிறோம், வெந்நீர் குளிக்கிறது கிடையாது. கைலாசத்துக்கு போன போது கூட பச்சை தண்ணி தான். நேபாளத்து காட்மண்டுல ஐஸ் கட்டி மேல இருக்கும் தண்ணி ஒரு மாதிரியா இருக்கும். தலையில கைய வச்சு கண்ணை மூடிக்கிட்டு ஊத்துனோம்னா ரெண்டு ஆட்ட ஆட்டம் அப்புறம் சரியா போயிடும். அவ்வளவுதான். விபூதியை குழைச்சு பூசி விட்டா ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆமா, விபூதி எப்படி இருக்கணும் அதத்தான் சேக்கிழார் சொல்றார். நான் பயந்தே போயிட்டேன். நம்ம கடையில விபூதி வாங்குறோம், சேக்கிழார் சொல்ற விபூதிக்கும் கடையில விற்கிற விபூதிக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம இதைத்தான் வாங்கி பூசிக்கிட்டு இருக்கோம், வேற வழி இல்லை. சேக்கிழார் என்ன தெரியுமா சொல்றார்? பசு கன்று போட்ட பத்து நாட்களுக்கு உட்பட்டது, ஈனாத கிடாரி, கன்று போடாத பசு, நோயுள்ள பசு, கன்று செத்து போன பசு, கிழட்டு பசு, மலட்டு பசு, மலம் தின்னக்கூடிய பசு, இதனுடைய சாணத்தை எடுக்க கூடாது. இதெல்லாம் கூடாதான். எது எது? கன்று போட்ட பத்து நாள் வரைக்கும் உள்ள பசு, கன்று போடாத கிடாரி, நோயுள்ள பசு, கன்று செத்து போன பசு, கிழட்டு பசு, மலட்டு பசு, மலம் சாப்பிடக்கூடிய பசு, இதுகிட்ட எல்லாம் போகக்கூடாது. சாணத்தை இதெல்லாம் எடுக்கப்படாது. அப்ப என்ன சார் செய்யறது?
நல்ல பசு வீட்டுல வளர்த்து அதுகிட்ட சாணம் போடுற பொழுது கையில வாங்கணும். எப்போ? பங்குனி மாசம், தை மாசம், இந்த ரெண்டு மாத்தையில தான் வாங்கணும். அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தசி அதுல வாங்கணும். கையில வாங்கி சத்யோஜாத மந்திரம் சொல்லணும். அதுல பஞ்சகவ்யத்தை விடணும். வாமதேவ மந்திரம் சொல்லணும். அகோர மந்திரம் சொல்லி பிசையணும். தத்புருஷ மந்திரத்தினாலே உருட்டணும். ஓம தீக்குள்ள ஈசான மந்திரம் சொல்லி வச்சு சுடணும். அப்புறம் விபூதி வரும். எப்படி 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 நடக்கிற காரியமா? எங்க தாயார் பண்ணுவாங்க. மந்திரமெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பசுமாடு, கன்றுக்குட்டியோட உள்ள பசுமாடு சாணத்தை கையில வாங்க முடியாது, போடுற இடத்துல எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வந்து உருண்டை உருட்டுவாங்க. நெருப்பு, உமி, நிறைய உமி, இந்த உருண்டையை நடுவில் வச்சு உமி போட்டு வச்சிருவாங்க. அந்த உமியிலேயே அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எரியாது, தணலா கிடக்கும். மூணு நாள் வச்சிருவாங்க. இன்னைக்கு வச்சா நாளைக்கு நாளானைக்கு விட்டுருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில போய் பார்த்தா வெள்ளை வெளேர்னு நமக்கு விபூதி கிடைக்கும். வெள்ளையா இருக்கிற பேப்பரை நெருப்புல போட்டா கருப்பா போகுது. கருப்பா இருக்கிற சாணத்தை நெருப்புல போட்டா வெள்ளையாயிருது. அதனாலதான் அதுக்கு மரியாதை. திருநீற்றுக்கு அதான் மரியாதை. இப்ப எடுத்தோம் பாருங்க, இதுக்கு கற்பம்னு பேரு. நம்பர் ஒன். சார் இதெல்லாம் ஆகாது, நம்மளால முடியாது. அப்ப உனக்காக ஒரு வழி. காட்டுல கிடந்து காஞ்சி போன பசுஞ்சாணம் எடுத்துக்கோ. அது செகண்டு தான், தீராபட்சம். எடுத்து பொடியாக்கு. பசுமாட்டினுடைய கோசலத்தை விட்டு பிசைஞ்சுக்கோ. அஸ்திர மந்திரம் சொல்லி உருண்டையாக்கு. ஓமத்தியில சுட்டு எடுத்துக்கோ. அது அணுகற்பம். இன்னும் மோசம், நம்பர் த்ரீ, தேர்டு கிரேடு. மரங்கள் உராய்ந்ததுனால தீ வந்திருக்கும். அதுல அங்க கிடந்த சாணம் அதுவா வந்திருக்கும். பசுக்கள் தங்குற இடம் தீ பிடிச்சிருக்கும், அதனால சாணம் வந்திருக்கும். மற்ற இடங்கள் தீ பிடிச்சு சாணம் வந்திருக்கும். செங்கல் சுட்ட இடத்துல சாணி போட்டிருந்தா அது வெந்திருக்கும். இது எல்லாம் எடுத்து கோசலத்தால் பிசைந்து எடுத்து சுட்டால் அது உபகற்பம். கற்பம், அணுகற்பம், உபகற்பம். Number one, number two, number three. கடையில வாங்கினா அது விபூதியே இல்லை.
பழனியில சித்தநாதன் விபூதின்னு ஒண்ணு விற்கிது. சித்தநாதன் போனா பெரும் பகுதி சுத்தமா வச்சு கும்பிட்டுட்டு பண்ணிட்டு இருக்காரு. திருமுறைகள் பாடி செய்கிறார். திருமுறை ஈடுபாடு உள்ளவர். பழனி இலக்கிய மன்றத்துக்கு தலைவர். அதனால ஒரு மரியாதை சித்தநாதன் விபூதி. நமக்காக இந்த வாசனை போடுறது விபூதி எல்லாம் வாசனையா இருக்காது. விபூதி நைசாவும் இருக்காது. உண்மையான விபூதி அநேகமா நம்ம நேரத்துல தான் இருக்கும். லேசா லேசா வெள்ளையா இருக்கும், அவ்வளவுதான். இதெல்லாம் ஏதோ மருந்தெல்லாம் கலக்கி ஆஹா விபூதி, அதெல்லாம் விபூதி கிடையாது. நமக்கு தெரியல, பூசிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் பண்ணியாச்சுன்னா அரண் அங்கி ஆ ஆ ரொம்ப முக்கியம். கோயில்ல சிவபெருமானுக்கு முன்னால நின்று விபூதி பூசக்கூடாது. வாங்கிக்கிட்டு அப்படி திரும்பிக்கிட்டு பூசணும். பூசுற பொழுது விபூதி தரையில விழக்கூடாது, தோள்பட்டையில தான் விழணும். மூணு கையினால மூணு விரலால பூசணும். நெருப்புக்கு முன்னால நின்று பூசக்கூடாது. ஆத்துக்கு முன்னால நின்று பூசக்கூடாது. நடந்துகிட்டே பூசக்கூடாது. குருநாதனுக்கு முன்னால நின்று பூசக்கூடாது. நன்மை இல்லாத பூமி, சுத்தமில்லாத இடம், சுடுகாடு, அங்கெல்லாம் பூசக்கூடாது. மேனி முழுவதும் பூசலாம், திரிபுண்டரமாக பூசலாம். இப்படி பூசக்கூடியவர்களுக்கு முழுநீர் பூசிய முனிவர்னு பேரு. இவர்களுக்கு அடியேன். எப்படி முதல்ல இருந்து ஆரம்பிப்போமா? முப்போதும் திருமேனி திண்டுவார்க்கடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். முதல்ல என்ன ஆரம்பிச்சோம்? பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அறுபத்தி மூணு முடிஞ்சு வச்சு. அறுபத்தி நாலு அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். அது யாரு? அப்பாலும் அடிச்சார்ந்தார். தென்னாப்பிரிக்காவில இருந்து ஒருத்தர் சிவான் இருப்பார், சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் சிவான்னு சொல்லி இருப்பார், அமெரிக்காவில இருந்து ஒருத்தர் சிவான்னு சொல்லி இருப்பார். மூவேந்தர் தமிழ் வழங்கு நாட்டுக்கு அப்பால். மூவேந்தர் தமிழ் வழங்கும் சேக்கிழார் காலம் அப்படித்தானே, இதுக்கு வெளியில இருந்தவர்கள். முதல்வனார் அடிச்சார்ந்த முறைமையோடும் நாவேய்ந்த திருத்தொண்ட தொகையில் கூறும் நல் தொண்டர் காலத்து முன்னும் பின்னும். திருத்தொண்ட தொகை பாடிய காலத்துக்கு முன்னால உள்ள அடியார்கள், திருத்தொண்ட தொகை பாடினதுக்கு அப்புறம் உள்ள அடியார்கள், இடத்தினாலே அப்பாலும் அடிச்சார்ந்தார், காலத்தினாலே அப்பாலும் அடிச்சார்ந்தார். பின்னாலே வர்றவங்க அவ்வளவு பேருடைய திருவடிகளும் என் தலைக்கு மேலே. அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
அறுபத்தி நாலு வரலாறு முடிஞ்சு போச்சு. இன்னும் எட்டு வரலாறு இருக்கு. மொத்தம் எழுபத்தி ரெண்டு. இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்குவோம், மிச்ச நாளைக்கு. இன்னைக்கு ஈஸியா இருந்ததுனால கொஞ்சம் வேகமா போயிட்டோம், வரலாறு சுருக்கம். ஆனா இப்ப சொல்ற வரலாறு ஒரு நிறைவான வரலாறு. நாமெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு போறோம்.